கும்பகோணம் மற்றும் திருவிடைமருதூர் பகுதிகளில் ஆறுகள்ல மண்டி கிடக்கக்கூடிய ஆகாய தாமரைகளை அகற்றக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஜேசிபி இயந்திர உதவியோட இந்த ஆகாய தாமரை செடிகளை அகற்றும் பணி நடந்துட்டு வருது. காட்சிகளை பார்க்கலாம். டிட்வா புயல் எதிரொலியாக பல்வேறு இடங்கள்ல ஆறுகள்ல மண்டி கிடக்கக்கூடிய ஆகாய தாமரைகளை அகற்றும் பணிகளை அதிகாரிகள் ஈடுபட்டுட்டு வராங்க. குறிப்பா கும்பகோணம், திருவிடைமருதூர் பகுதிகளில் ஆறுகள்ல மண்டி கிடக்கக்கூடிய ஆகாய தாமரைகளை அகற்றும் பணிகள் அங்க நடந்துட்டு வருது. ஏற்கனவே டெல்டா பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. பல்வேறு இடங்கள்ல நீர் தேங்கக்கூடிய காட்சிகளையும் நாம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தோம். குடியிருப்பு பகுதிகள் எல்லாமே நீர்ல மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே நாம பார்த்தோம். இந்த நிலையில தொடர்ந்து இந்த மாதிரி தண்ணீர்கள் தேங்காத வண்ணம் ஆறுகள்ல இருக்கக்கூடிய, அதாவது மண்டி கிடக்கக்கூடிய ஆகாய தாமரைகளை அகற்றக்கூடிய பணிகளை ஜேசிபி இயந்திர உதவியோட அதிகாரிகள் செஞ்சுட்டு வராங்க. அங்க செடிகளை அகற்றும் பணி என்பது தீவிரமா நடந்துட்டு வருது. மேலும் குடியிருப்பு பகுதிகளை தண்ணீர் தேங்கக்கூடாது, மற்ற சாலைகள் எல்லாமே தண்ணீர் தேங்கக்கூடாதுன்னா ஆறுகள் எல்லாமே அங்க தூர்வாரப்படணும். இப்ப இந்த நிலையில தான் அந்த மண்டி கிடக்கக்கூடிய ஆகாய தாமரை ஆகாய தாமரைகளை அகற்றக்கூடிய பணிகளை அதிகாரிகள் ஈடுபட்டுட்டு வராங்க. தொடர்ந்து செய்தியாளர் விக்னேஷ் இணைஞ்சிருக்காரு. விக்னேஷ் வணக்கம். இப்ப எந்தெந்த பகுதிகளில் இந்த ஆகாய தாமரைகளை அகற்றக்கூடிய பணிகளை ஈடுபட்டிருக்காங்க, நிலவரம் என்ன விக்னேஷ்?
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த டிட்வா புயல் எதிரொலியின் காரணமாக தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பகுதியில் நேற்று இரவு முதல் மிதமான மழை மற்றும் விட்டுவிட்டு கனமழை பெய்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் அதீத கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் திருமலைராஜன் ஆறு மற்றும் கண்டியன் பாலவாறு உள்ளிட்ட ஆறுகளில் அதிக அளவு மண்டி கிடந்த ஆகாய தாமரைகளை கொட்டு மழையிலும் இரண்டு ஜேசிபி இயந்திரம் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்டு அகற்றும் பணியில் நீர்வளத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மேடம்.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.